மதிப்பிற்கும் உரிய டாக்டர் கோபி அவர்களே, 100 வயதை கடந்து மிகப்பெரிய அளவிலே மருத்துவர்களுக்கு எடுத்துக்காட்டாக, மருத்துவராக இருந்து கொண்டு சேவை செய்வதிலும் எடுத்துக்காட்டாக மற்றவர்களுக்கு இருந்த வாழ்க்கை அவருடைய வாழ்க்கை, அதுதான் முக்கியம்.
நீங்கள் அனுப்பின மருத்துவர் கோபி படம் நான் ஃப்ளெக்ஸு போட்டதுக்கப்புறம் வந்தது. இல்லைன்னா உங்கள் படத்தை போட்டு நீங்கள் அனுப்ப. எனக்கு அது தெரியாது. கோபிக்கு நிகழ்ச்சி நடத்துகிறீங்கன்னு எனக்கு முதல்ல தெரியாது.
அதனால் ரொம்ப அபூர்வம்.
நீங்கள் வாட்ஸ்அப் அனுப்புனதுக்கப்புறம்
மருத்துவர்களாக இருந்து பொது சேவை செய்து மக்களிடத்தில் செல்வாக்கு பெறுவது ரொம்ப அவசியம்.
உங்கள் படத்தை போட்டிருந்தா இன்னும் நல்லா சிறப்பாக இருக்கும்.
அது மட்டுமல்ல, அவர் பிறந்த மாநிலம் வேறு, ஆனால் அவர் சேவை செய்கின்ற மருத்துவ தொழில் செய்த மாநிலம் தமிழகம். தமிழர், நாம் தமிழராக இருக்கின்றவர்களை விட அவர் உயர் பெரிய தமிழர். அவர் தேவி அவர்கள். அவரை பற்றி நினைக்கும் பொழுது எனக்கு அதுதான் நினைவுக்கு வருகின்றது என்று நினைத்தேன். அவர்களுக்கு அவர் மருத்துவர்களுக்கு எடுத்துக்காட்டாக, சேவை செய்கின்றவர்களுக்கும் எடுத்துக்காட்டாக, அன்னூரில் பார்த்தால் எந்த சேவை அமைப்புகளும் அவர் இல்லாமல் இருக்காது. பெரிய பாரதி பக்தர் அவர். அவர்கள் பாரதி பக்தராக இருந்தாலேயே அது பெரிய காரியம். உலகம் பூராவும் ஒரு மகாகவி அவர். பாரதி சொல்லாத விஷயங்களே கிடையாது. பழைய பூங்குன்றனார் மாதிரி இருக்கிறவர்கள் சொன்னதை அதை விட காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீழ்கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்கும் திசையெல்லாம் நாமன்றி வேறில்லை, நோக்க நோக்க களியாட்டம். பூங்குன்றனாருக்கு ஒரு படி மேலே போய் இந்த சமுதாயம் முழுக்க, இந்த உயிரினம் முழுக்க ஒன்று என்று பாடியவர் பாரதி. ஆகவே பாரதி கிணையில் அவரை கவர்ந்தவர் பாரதி. பாரதியை நினைவில் வைத்து, ஆகவேதான் எனக்கு பல ஆண்டுகளாக தெரியும். அவர்களை நினைக்கும் பொழுதெல்லாம் எனக்கு இதுதான் நினைவுக்கு வரும். மருத்துவருக்கு எடுத்துக்காட்டாக, தனி மனித வாழ்க்கையிலும் எடுத்துக்காட்டு, கொள்கையிலும் எடுத்துக்காட்டு, என்றைக்கும் சமதர்மவாதியாக தான் இருக்கிறார். அவர் சமதர்மவாதியாக வாழ்க்கையை தொடங்கினார். ஆனால் சமதர்மவாதியாக இருந்து தவறு செய்கின்றவர்கள் இருக்கிறார்கள், அதிலிருந்து விலகி சமதர்மவாதியாக இருக்கிறார். அதனாலே நான் ஆகவே கோவியை நினைக்கும் பொழுதெல்லாம் அதைத்தான் நினைப்பது. பலருக்கு தெரியாது அவர் மிகப்பெரிய சமதர்மவாதி என்பது பலருக்கு தெரியாது. ஆகவேதான் அவரை நினைக்கும் பொழுதெல்லாம் அவர் எனக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கிறார்.
90 வயதை கடந்த எனக்கு முன்மாதிரியாக இருக்கிறார். நான் நினைப்பதுண்டு, வாழ்நாள் முழுவதும் இப்படித்தான் சேவை செய்து கொண்டே இருக்க வேண்டும், சேவை செய்து கொண்டே நம்முடைய நாட்கள் கழிய வேண்டும் என்று சொன்னார். அது அத்தகைய ஒரு சிறந்த மனிதர். அவருடைய 100 ஆண்டு அகவை நிறைவு பெறுகின்ற இந்த சமயத்தில் நாம் எல்லோரும் கூடியிருக்கின்றோம். இங்கு இருக்கின்றவர்கள் பலர் அவரை மருத்துவர் என்று மட்டுமல்ல, எல்லா துறைகளிலும் பல துறைகளிலே இருக்கின்றவர். ஆகவே தான் நாம் அவர்களிடத்தில் பார்க்கின்றோம். அவருடைய இந்த 100வது அகவை நிறைவு பெறுகின்ற இந்த நாளில் இங்கு வந்து உங்களிடையே கலந்து கொள்வதற்கு எனக்கு ஒரு நல்ல பேறு. இதற்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி சொல்லி, பல பேர் இங்கு இருக்கின்றீர்கள், எனக்கு சில பேர் தான் தெரியும், அதனால் குறிப்பிடவில்லை. தண்டாயுதத்தை சொன்னால் அல்லது சிதம்பரநாதன் அவர்களை சொன்னால் அது பொருத்தம் இருக்காது என்றுதான் நான் சொல்லவில்லை. பலர் ராமாத்தாள் அவர்களை நல்லா தெரியும், 2 பேரும் ஒரே பக்கத்து ஊருக்காரர். ஆனால் வேலையில் வந்த பின்னால் அவர் சொல்லித்தான் ராமாத்தாளரை தெரிந்து கொண்டேன். என்ன பாருங்கள், குழந்தைசாமி ஞாபகம் இருக்கிறது. ஏன்னா நான் துணைவேந்தராக இருக்கும்போது பதிவாளராக இருந்தவர், அதனால் எனக்கு நினைவு இருக்கிறது குழந்தைசாமியை. அதனால் இன்றைக்கு இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் நமக்கெல்லாம் மிகப்பெரிய அளவில் நாம் கூடியிருக்கிறோம். அவருக்கு 100 நிறைவு பெறுகின்றது. தொடர்ந்து நம்மிடையே அவர்கள் சேவைக்கு இலக்கணமாக, நமக்கெல்லாம் எடுத்துக்காட்டாக, நம்மை உணர்ச்சி பூர்வமாக நமக்கு உந்துதல் கொடுக்கின்றவர்களாக இருக்க வேண்டும் என்று இறைவனை வாழ்த்தி என் உரையை நிறைவு செய்கின்றேன். வணக்கம்.